வணக்கம் நண்பர்களே, நான் உங்களுடைய சரத்குமார் பேசுறேன். மந்த்லி நீங்க எந்த ஒரு டவுன் பேமெண்ட்டும் இல்லாம டைரக்டா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இஎம்ஐ பேமெண்ட் பண்ணலாம். ஸோ அதனுடைய பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஐபின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த SIP வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைரக்டா 2000 ருபீஸ்லேருந்து அப் டு 1 லேக் வரையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க பேமெண்ட் பண்ணலாம். ஸோ இதனுடைய ஸ்பெஷல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு 2000 ருபீஸ் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த 2000 ருபீஸ்க்கு ஈக்குவலாக வந்து பார்த்தீங்கன்னா 4% வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இமீடியட்டாக ப்ரொவைட் பண்ணுறோம். இப்போ 2000 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 80 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இமீடியட்டாக பேமெண்ட் பண்ணுறோம், சரிங்களா? ஸோ இப்போ நீங்கள் கட்டுறீங்க அப்படின்னா 2000 ரூபா ப்ளஸ் 80 ருபீஸ், 2080 ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அக்கௌண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வர வைக்கிறோம், சரிங்களா? நீங்கள் Plot வாங்கும் போது அந்த 2080 ருபீஸை நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் 4 லேக்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4% வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு தரோம். எந்த ஒரு கம்பெனிஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லேண்ட் வாங்குறதுக்கு இஎம்ஐ கட்டுறதுக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் தருவாங்களா? தரமாட்டாங்க. நாங்கள் உங்களுக்கு தரோம், சரிங்களா? ஸோ ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் ஈஸி பட்டா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்குற லேண்டை பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உங்களுக்கு ஃப்ரீயாக ரிஜிஸ்ட்ரேஷன் பட்டா ஃப்ரீயாக பண்ணி தரோம், சரிங்களா? ஸோ இந்த ஸ்கீம்ல வந்து பார்த்தீங்கன்னா இது பெனிஃபிட், சரிங்களா? இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி மந்த்லி குலுக்கல் முறையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5000 ருபீஸ் மதிப்புள்ள கிஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ 100 பேருக்கு ஒருத்தன்ற முறையில் குலுக்கல் கொடுக்குறோம், சரிங்களா? ஸோ இப்போ வரைக்கும் 2100 பேர்கிட்ட ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட 21 கிஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அவங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். ஒரு மாதம் 2 மாதம் இல்லைங்க, இந்த ஸ்கீம் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி 2 வருஷம் ஆகுது. இந்த 2 வருஷமும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அவங்களுக்கு கொடுத்துன்னு தான் இருக்கோம், சரிங்களா? ஸோ மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த ஸ்கீம்ல நீங்க ஜாயின் பண்ணுங்க. அப்பதான் உங்களுடைய குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபியூச்சர், நல்ல ஃபியூச்சர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ரெடி பண்ணலாம், சரிங்களா? ஸோ மறக்காம நம்மளோட சேனலை அகைன் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ நன்றி, வணக்கம்.